அனைவருக்கும் சீரிய கலையின் சிலம்பத்தின் வழியாக உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். எப்படி இருக்கீங்க? சிலம்பம் பழகுறீங்களா? உடற்பயிற்சி பழகுங்க. விளையாட்டை நிறுத்தி வச்சிருக்கேன் ஒரு நாளைக்கு, அதுக்கு பிறகு விளையாண்டுக்கலாமே. எங்கே ஓட போகுது நம்ம விளையாட்டு? நம்மகிட்ட தானே வரப்போகுது. நம்ம பாடங்கள் இருக்கு. இன்னைக்கு இல்லாட்டா நாளைக்கு விளையாட போகிறோம், நாளைக்கு இல்லாட்டா அடுத்த வருஷம் விளையாட போகிறோம், அவ்வளோதான். கடவுள் நம்மளை உயிரோட வைத்து ஆரோக்கியமாக வச்சிருந்தா என்னைக்கு வேணாலும் விளையாண்டுக்கலாம். பாடம் வந்து குரு போட்ட பாடம் என்னைக்கு அழியாது. சரி, இப்போ வருவோம். சிலம்பம் விளையாடுவது, எல்லாரும் சிலம்பம் விளையாடுதாங்க. நல்லபடியாக சிலம்பம் விளையாடணும், ஒரு ஆசான் மாதிரி வரணும் பழைய காலம். ஏன்னா சரி ஆசான் வேண்டாம், சரி அகத்தியர் மாதிரியே வரணுமே அப்படின்ட்டு நினைப்போம். நம்ம குரு வாத்தியார், குரு வாத்தியார் வந்து அகத்தியர். அதனால அவரை மாதிரி தான் அவருக்கு மேலே வரணும்னு நினைக்கிறோம். அப்பந்தான் சிறந்த மாணாக்கர். அதே மாதிரி நம்மளும் வரணும்னா என்ன பண்ணணும்? அவரை மாதிரி நம்ம உடற்பயிற்சி பண்ணணும். அகத்தியரை சித்தரிச்சிருக்காங்க எப்படி தெரியுமா? தொந்தியுமா குட்டையா நடக்க முடியாத ஆளாக வச்சிருக்காங்க. அது ரொம்ப பொய்யா இருக்கா நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் பழகுனதே சிலம்பத்தை வீச்சு தான் பழகியிருக்காரு, யோகாசனம் பழகியிருக்காரு, அஷ்டங்க யோகம் பழகியிருக்காரு, பிராணாயம் பழகியிருக்காரு. இதெல்லாம் பண்ணால் எப்படி அவங்க குண்டா இருப்பாங்க இது தெரியலை. இது ஒரு கற்பனைக்காக அவரை ஒரு பெரிய லீடர் அப்படிங்கிறதுக்காக, முனிவரில் லீடர் வர வைக்கிறதுக்காக அப்படி படைச்சிருக்காங்க, சித்தரிச்சிருக்காங்க. ஆனால் அப்படி இருந்திருக்க மாட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படிப்பட்ட உருவம் வந்து அவருக்கு இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா அவளை சிலம்பம் வீச்சு விளையாடுவது, மூச்சு பிராணாயம் பண்றவர், கும்பக பயிற்சி பண்ணி அதை திரும்ப மக்களுக்கு எடுத்து சொன்னவர், எழுதினவர், மடி தவம் இருந்தவர், இவர் எல்லாமே காடு தவம் இருந்தவர் எல்லாமே பழங்கள் தான் அப்படி சாப்பிட்டு அப்படியே ஆரோக்கியமாக தான் இருந்திருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ தடி குண்டாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரி, அது ரெண்டாவது விஷயம். இது என்னோட தனிப்பட்ட கருத்து, இதை உள்ளே எடுக்காதீங்க. இருக்கலாம், நம்ம புஷ்டியெல்லாம் இருக்க மாட்டோம், ஆரோக்கியமாக ஆஜானுபவம் இருக்கலாம் அப்படின்னு தான் என்னுடைய கருத்து. சரி, சிலம்பம் விளையாடுறதுக்கு முன்னது இயேசு பிரானுக்கு ஏசு அப்பாவுக்கு எனக்கு ஒரு வணக்கத்தை செலுத்திட்டு திரும்ப வாத்தியார் அகத்தியர் வாத்தியாருக்கு, சிலம்ப அகத்தியர் வாத்தியார், என்னோட அகத்தியர் சிலம்ப, என்னுடைய வாத்தியார் சிலம்ப அகத்திய வாத்தியார், அவருக்கு வணக்கம். கணபதி வாத்தியார், மணி வாத்தியார், கோயம்புத்தூர்ல இருக்க மணி வாத்தியார், இப்படி நிறைய சீனிவாசன் அவங்களாம் வாத்தியார் எனக்கு. நின்றுட்டு இந்த சிலம்ப பயிற்சி பாடம் முதல் பாடம் என்னன்னா, சிலம்பம் பயிற்சி பண்ணதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணணும், அதுதான் கான்செப்ட். சிலம்பம் விளையாட போறீங்க, சிலம்பம் அடுத்தவனுக்கு விளையாடாம நமக்காக விளையாட போறோம், நம்ம உயிர் இருக்க வரைக்கும் விளையாட போறோம் அப்படின்னு ஒரு கலையை தேர்ந்தெடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? பெருமைக்காக விளையாடுறது கிடையாது இந்த கலையை, ஆரோக்கியத்துக்காக விளையாட போகிறோம். ஏன்னா கம்பெடுத்து தூக்கி சமக்கிறது வந்து லேசான காரியம் கிடையாது. அதில் அவமானம் எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். சின்ன கம்புனா பிரச்சனை இல்லை, நம்ம 6 அடி கம்பை தூக்கி இவ்வளோ பெரிய தடி களியை கொண்டு போகும்போது பல விதமாக நம்மளை முன்ன விட்டு பின்னாடி பேசுவாங்க, அது நமக்கே தெரியும். அப்படிப்பட்ட கேவலமாக நினைக்கிற விளையாட்டு தான் இந்த இப்போ உள்ள காலத்தில். நமக்கு முன்னாடி பெருமையாக பேசுவாங்க, ஏ பெரிய ஆள்பா, 5 மணி நேரம் 3 மணி நேரம் விளையாடதான் அப்படின்னா, பின்னாடி பேசுறது அப்படி நமக்கு தெரியும். அந்த முகப்பாவனவை நமக்கு கண்டுபிடிச்சிடலாம். இவ்வளோ தூரம் போயிட்டு ஒரு 10 அடி தூரம் போயிட்டு அப்படி திரும்பி பார்த்தோம்னா அவங்க முகப்பாவனை வேற மாதிரி தெரியும். ஆனால் இதோட ஆரோக்கியம் வந்து அவங்களுக்கு தெரியாது. சுகர் வந்து நடக்க முடியாமல் இருப்பாங்க, சுகர் வந்து இருப்பாங்க, நிறைய பிரச்சனைகளை இருப்பாங்க. இருந்தாலும் அவங்களோட கௌரவம் வந்து விட்டு கொடுக்காது. ஆனால் இது நமக்கு நல்ல உடற்பயிற்சி. தார்பாச்சி கட்டி விளையாடுறது அப்படிதான். இது தார்பாச்சிக்கு அடுத்த என்ன, தார்பாச்சி விளையாடுனா அது கேவலமாக நினைக்காங்க. அது எவ்வளோ முக்கியமானதுன்னு யாருக்குமே தெரியாது. அதனால அதுவும் ஒரு பின்னாடி போடுறேன். அதுக்கு முன்னாடி சிலம்பம் பயிலதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணணும். சிலம்பம் வந்து ஒரு உடற்பயிற்சி கலை தான். என்னை பொறுத்தவரை நான் என்னையோட மட்டும்தான் சொல்லுவேன், என்னோட அனுபவத்தை மட்டும்தான் சொல்லுவேன். வேற இதை பற்றி வேற எதுவுமே சொல்ல வேணாம். எனக்கானதை மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம், பிடிக்காட்டா விட்டுடலாம். இப்படிதான் இருக்கு, அது பெரிய கலை, அடிச்சு கொண்டுடலாம், அப்படி 5 பேரை வெட்டிடலாம், அப்படி அடிச்சு நொறுக்கி தள்ளிடலாம் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். சிலம்பம் வந்து உடல் ஆரோக்கியத்துக்காக எல்லாம் நம்ம உடம்பை தயாரி பண்ணி வச்சுட்டு இந்த கம்பை வச்சு விளையாண்டா அதோட நன்மைகள் தான் சிலம்ப பயிற்சி. எப்படின்னா நம்ம உடற்பயிற்சி எல்லாமே பண்ணணும். பண்ணிட்டு எல்லா பயிற்சியும் பண்ணிட்டு காலையில் கடவுளை வணங்க பயிற்சிலாம் பண்ணிட்டு சிலம்பம் விளையாண்டா கடைசியில் சிலம்பம் விளையாடுறது தான்.
என்னடா இவன் தப்பாக பேசணும்னு நினைச்சக்கூடாது, இது என்னுடைய கருத்து. இப்படித்தான் அகத்தியரும் சொல்லியிருக்கேன். இது முன்னாடி நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன், தெரியாமல் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இப்போ தெரிஞ்சு அதை சொல்லுவேன். ஏன்னா விளையாடும் போது சிலம்பம் மட்டும் உடற்பயிற்சி கிடையாது. சிலம்பத்துக்கு முன்னாடி உடற்பயிற்சி இருக்கு. 2 பயிற்சி இருக்கு, 3 பயிற்சி இருக்கு. அதை பண்ணிட்டு தான் சிலம்பம் விளையாடணும் அப்படின்ட்டு அகத்தியர் சொல்லியிருக்காரு. அது உணர்ந்து அனுபவிச்சா தெரியும். சரி, நீங்கள் சிலம்பம் விளையாட போறீங்க, ஒரு 30 35 வயசு கல்யாணம் ஆகி ஒரு 10 வருஷம் ஆயிட்டு, ஒரு 25 வயசுல கல்யாணம் முடிக்கிங்க, 35 வயசுல. சரி, இனிமேல் உடம்பு ஆரோக்கியமாக பார்க்கலாமா? அழகாக பார்த்துக்கலாம். ஒரு 3 வருஷத்துல அழகா நம்ம சிலம்ப பயிற்சியை பழகிடலாம். அதுக்கு என்ன செய்யணும்? உடம்பு ஆரோக்கியமாக வைக்கணும். உடம்பு ஆரோக்கியமாக வச்ச பிறகு சிலம்பம் பழகணும். எடுத்த உடனே சிலம்பம் ஏப்பா இது ஏசியாக கிடைக்கி, 100 ரூபாய்க்கு அம்பு வாங்கினோமா, யாராவது ஒரு வாத்தியாரை பிடிச்சோமா, சும்மா இருப்பான் எவனாவது ஒரு வாத்தியாரை பிடிச்சோமா பழகணுமா அப்படின்னு இருக்கக்கூடாது. நிறைய சிந்தையில கொண்டு நிறுத்தி கடவுளை வழிபட்டு இந்த கலையை பழகிட்டீங்கன்னா இந்த கலை வந்து உங்களை விட்டு போகாது, இல்லாட்டா உங்களை விட்டு அழிஞ்சு போயிடும். எப்படின்னா, இதைத்தான் அகத்தியர் சொல்லியிருக்காரு, சிலம்பம் விளையாடுறதுக்கு முன்னாடி என்னென்ன செய்யணும் அப்படின்ட்டு. சிலம்பம் விளையாடுறதுக்கு முன்னாடி நிறைய அஷ்டங்க யோக சூத்திரம் அதெல்லாம் இருக்குது, பிராணாயம் இருக்குது. அதெல்லாம் நம்ம செய்ய முடியாது இந்த காலகட்டத்துக்கு, அதெல்லாம் தேவையில்லாதது. செஞ்சால் அது நம்ம பைத்தியக்காரன் சொல்லுவான். அதனால சிலம்பம் விளையாடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம்? ரெண்டே ரெண்டு பயிற்சி தான், 3 பயிற்சி. காலையில் இது என்னது, நாய் பூனையெல்லாம் பார்த்தீங்களா, உடம்பு நெளிக்கும் தெரியுமா, இப்படி நெளிக்கும் அப்படி தூக்கும். அதே தான் நாய் பூனை விளையாடுற மாதிரி நம்ம விளையாடணும். விளையாண்டா தண்டம் உக்கி ரெண்டையும் போட்டுட்டு தான் அடுத்ததா இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் அடுத்தது சிலம்பத்தை விளையாடணும் அப்படின்னு அகத்தியர் சொல்லியிருக்காரு. நான் சொல்லலை, இதை நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம். அதனால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க. யாரு கேட்டாலும் இன்னுமே சிலம்பம் வந்து எடுத்தோன்னா உடற்பயிற்சி கிடையாது, கடைசியான உடற்பயிற்சி சொல்லுங்க. இதை அகத்தியர் சொல்லியிருக்காரு. அவர் அப்படித்தான் விளையாண்டுருக்காரு, அதனால தான் சொல்லுறேன். தண்டால் பைட்டாக்கு போட்டால் எப்படி இருக்குன்னு தெரியுமா? குஸ்தியில் இருக்கிறவங்க பாருங்க, நான் 1023 தண்டால் போட்டேன், கையெடுக்காம தம்மில், ஒரே தம்மில். பைட்டாக்கும் அப்படிதான், ஒரு 800 பைட்டாக்கு அதெல்லாம் சாதாரணமாக டெய்லி அடிக்கிறது தான் குஸ்திக்காக. ஆனால் செல்லவங்க கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க, நீலிக்கோணம்பாளையத்தில் குஸ்திக்காக இருக்கிறவங்க 2000 தண்டால் அடிப்பாங்க, 2000 2500 அப்படிலாம் சாதாரணமாக அடிக்கிற ஆட்கள் இருக்காங்க. அப்போ அவங்க எவ்வளவு வலிமை நிறைஞ்சா இருப்பாங்க. அதை நான் தனியாக அது வீடியோ போடுறேன். அப்படிப்பட்ட இருக்கிற அது உடம்பு வந்து ஃப்ரேம் மட்டும்தான் அப்படியே அழகாக இருக்கும். கட்ஸ், சின்ன சின்ன கட்ஸ், உடம்பு ஃப்ரேம் அழகாக, அது உடம்பு பறக்கிற மாதிரியே இருக்கும். இந்த உடம்பு தூக்கி நடந்தால் பறந்து போகிற மாதிரியே இருக்கும் உடம்பு. தண்டால் டெய்லி போட்டு வாக்கிங் இல்லாட்டா சைக்கிளிங் ஒரு 10 கிலோமீட்ரு மிதிச்சோம்னா டெய்லி 15 கிலோமீட்ரு, நான் 15 கிலோமீட்டருக்கு மேலே மிதிச்சிருக்கேன், 15க்கு மேலே மிதிச்சிருக்கேன். மிதிச்சோம்னா அந்த உடம்பு வந்து தரையில் நிற்காது. அப்போ அப்படி இருக்கும்போது அகத்தியர் எப்படி குண்டா இருப்பார்? சரி, இது தப்பான ஒரு விஷயம். அவர் அப்படிப்பட்ட இருக்கிற ஆள் கிடையாது. அவர் ஃபுல்லாக யார் ஆஞ்சநேயர் மாதிரி அப்படியே கட்டுக்கோப்பாக இருக்கிற ஆள் தான் நான் நினைக்கிறேன். இதுல இருந்து நான் கண்டுபிடிச்சேன். ஏன்னா அவர் பழகி தான் சொல்லியிருக்காரு. இப்போ நாங்களாம் 1023 தண்டால் போட்டோம் 1 இயர் கம்ப்ளீட் பண்ணதுக்கு. தொடர்ச்சி பயிற்சி பண்ணி கடைசியில் நிப்பாட்டதுக்கு 1023 தண்டால் 1 இயர் ஆச்சு. நீங்கள் கம்மியாக செஞ்சாலே போதும். டெய்லி ஒரு 100 தண்டால் ஒரு 100 பைட்டாக் போட்டாலே போதும். அதாவது உக்கி. இதுக்கு என்ன பண்ணணும்னா இதைத்தான் அகத்தியர் சொல்லியிருக்கு. இதை பண்ணிட்டு தான் நீங்கள் சிலம்பமே விளையாடணும். சிலம்பத்துல நிறைய விளையாட சொல்லியிருக்கு, அது தனியாக. இப்போதைக்கு நீங்கள் சிலம்பம் விளையாடுங்க. அதுக்கு என்ன பண்ணணும்? உக்கி தண்டம் செய்யணும். அதைத்தான் நம்ம அகத்தியர் என்ன சொல்லியிருக்கார் பாருங்க. தெளிந்த கற்பம் உண்மையிலே மைந்தா மைந்தா சடமிருக சாதனையை செப்பக்கேழு வலிந்த அந்த ரசந்தனை அறிந்து கொண்டு மார்க்கோபுடன் கணபதியை வணங்கி மைந்தா நெளிந்து மனமலையாமல் இருகால் கூட்டிச் சென்று 16 உக்கி போட்டால் சொரிந்து நின்ற நரம்பிருகி மூல சூட்சமும் துளங்குமடா இன்னைக்கு. நீ 100 செய்ய வேணாம். நான் 100 சொன்னோம்ல, அவர் என்ன சொல்லுதாரு? 100 செய்ய வேணாம்டா, 16 உக்கி மட்டும் போடு. காலையில எழுந்திரிச்சு 16 உக்கி போடு. உட்கார்ந்து எந்தி நிமிந்த நல்லெண்ணெய் நேர்கொண்ட 16 உக்கி போடு. இதுதான் முதல் பாட்டு. இதெல்லாம் நிறைய இருக்கு. கணபதினா கணம் பதி, கணம் பொருந்திய உனக்கு பிடிச்ச கடவுளை வணங்கி 16 உக்கி போடு. கணபதினா இந்த கணபதி நினைச்சிடாதீங்க. நமக்கு பிடிச்சமான ஒவ்வொரு மனுஷனுக்கும், உலகத்தில் இருக்க ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு கடவுள் பிடிக்கும். அந்த கடவுளை கணபதி, கணம் பொருந்திய பதி முதல் நினைக்கிற இறைவனை வணங்கி நீங்க 16 உக்கி போட்டா போதும் அப்படின்னு இருக்காங்க. இது வாழ்க்கை ஃபுல்லா பின்பற்றணும். இது ஒண்ணு. ரெண்டாவது கேளப்பா, அடுத்தது பாருங்க. கேளப்பா நின்ற நிலை தன்னிலை கிருபையுடன் இருகால் கூட்டிச் சென்று 16 உக்கி போட்டால் அதுக்கு பிறகு பாருங்க, கேளப்பா நின்ற நிலை தன்னிலே கிருபையுடன் இருகையும் நிலத்தில் ஊனி வேலப்பா வில்லது போல் நிதானம் கொண்டு மேன்மை பெற புருவ மத்தியில் மனதை வைத்து மேலப்பா குருபாதம் தன்னை நோக்கி 100 தண்டம் செய்தானாயில் காரப்பா கொண்டு நின்ற விச நீரெல்லாம் கக்குமடார் ஓமம் என்ற கண்ணால் தானே. இது கண்டிப்பா 100 தண்டால் போட்டு, இதெல்லாம் 16லாம் குறைக்கல அவர், இதெல்லாம் எஸ்கிலாம் கொடுக்கல, நீ கம்மியா போடணும், குறைஞ்ச 100 தண்டம் செஞ்சே ஆகணும். அது எப்படி செய்யணும்? சூரிய நமஸ்கார் தண்டல் மாதிரியே செய்யணும். அதுதான் இதோட கான்செப்டு. அதை அப்புறம் சொல்லித்தரேன், இப்போதைக்கு முடியாது, அப்புறம் சொல்லித்தரேன். 16 உக்கி போடணும். சிலம்பம் அடிக்கிறதுக்கு முன்னாடி ட்ரைனிங் எடுத்த பிறகுதான் நீங்கள் இதை தொடணும். தொட்டாதான் சிலம்பத்துக்கான சிலம்பம் விளையாடுறாங்கன்னு அர்த்தம். 16 உக்கி அகத்தியர் சொல்ல, 16 உக்கி, நம்மனா 100 உக்கி சொல்லுவேன். அகத்தியர் சொல்லியிருக்காரு 16 உக்கி போடணும், 100 தண்டம் செய்யணும். இதை செஞ்சா என்ன ஆகும்? உக்கி போட்டாச்சு, செய்யாட்டா என்ன ஆகும்? பைபிள்லேயும் அப்படிதான் போட்டிருக்கும். பாடலை பைபிள்ல பரிசுத்த வேதாகமத்தெல்லாம் ஒரு வசனத்தை வச்சு ஆசீர்வாதமான வசனமா ஒன்று இருக்கும். அதுக்கு முன்னாடி தான் அதோட செய்யற காரியங்கள்லாம் இருக்கும். நீ இதெல்லாம் செஞ்சனா உனக்கு இது வரும் அப்படின்றது. நம்ம அந்த ஆசீர்வாதம் சாபமா, இதெல்லாம் செஞ்சா அந்த சாபம் வரும், அதெல்லாம் செய்யாத அப்படின்னு ஆசீர்வாதம் கொடுத்துருப்பாரு இதுல பைபிள்ல. அதே மாதிரிதான் அகத்தியரும், நீ இதெல்லாம் பண்ணுனா இந்த சிலம்பம் உனக்கு நிலைக்கும், விளையாடணும், இல்லாட்ட இந்த நோயெல்லாம் வரும்ன்ட்டு சிலம்படிக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் சொல்லியிருக்காரு. இதான் பைபிள், அதுவும் ஒரே மாதிரிதான் இருக்கு. நிறைய விஷயங்கள் இதில் ரெண்டையுமே அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அழகா இருக்கும். நீங்க படிச்சாதான் தெரியும். ஒரு ஆசீர்வாதன வசனத்துக்கு முன்னாடி நிறைய கஷ்டங்கள் இருக்கும், அதை முடிச்சாதான் அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும், உள்ள வரும். அதே மாதிரிதான் சிலம்பம் விளையாடுறதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டத்தை நம்ம உடற்பயிற்சியை பண்ணாதான் இந்த சிலம்பு பயிற்சி ஈஸியாக இருக்கும். நோய் வராமல், நோய் வந்து விளையாடுறதுக்கு முன்னாடி நோய் இல்லாமல் விளையாண்டுட்டு போயிடலாமே, அதுதான் அந்த அகத்தியர் சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? அகத்தியர் 16 உக்கி போட சொல்லியிருக்காரு, 100 தண்டம் செய்ய சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்து இது செஞ்சா என்ன ஆகும் விளைவு பாருங்க, பார்க்காம தான் சொல்லுங்க. தானே தான் இவ்விதமாய் செய்து கொண்டு, இது ரெண்டையும் 16 உக்கியும் 100 தண்டை தானே தான் இவ்விதமாய் செய்து கொண்டு தன்மையில்லா விசை நீரே போக்காவிட்டால், உடம்புல ஒரு கெட்ட நீர், தேவையில்லாத நீர் ஒன்று இருக்கும்ல, வியர்வை, கடவுளா நமக்கு படைச்ச வெளியே வர்றதுக்காக உடம்புல வச்சிருக்க ஆரோக்கியமான ஒரு படைப்பு தான் இந்த வியர்வை துளிகளை. நிறைய இதுல இருந்து வேர்வை வர்றதுக்கு தானாக தானே தான் இவ்விதமாய் செய்து கொண்டு தன்மையில்லா விசநீரை போக்காவிட்டால் இதை நம்ம வெளியேற்றணும். நம்ம சாப்பிடுற நீர், சாப்பாடு, கெட்ட சாப்பாடு எல்லாத்தையும் வெளியேற்றதுக்கு ஒரு வழி வந்து உடம்பு வழியாக வெளியேற்றுறது. தானே தான் இவ்விதமாய் செய்து கொண்டு தன்மையில்லா விசநீரை போக்காவிட்டால், இதை நீ பொய்யாட்ட ஊனேதான் உடம்பேறி ஊத்திருந்து மயிர் வெளுத்து. இதுக்கு ஆரம்பமே மயிர் வெளுத்துரும். நாங்கள் இதே மாதிரி தான் செய்யாம விட்டா பூனை இது உடம்புலாம் மயிரெல்லாம் வெளுத்துரும். உடம்பேறி மயிர் வெளுத்து உழன்று தேகம். இதிலே கண்டுபிடிச்சிக்கலாம் அகத்தியர் எங்க. நம்ம நாட்டுக்காரங்களுக்கு தான் மயிர் வந்து கருப்பாக இருக்கும். வேற நாட்டுக்காரங்களுக்கெல்லாம் அப்போ வேற நாட்டுக்காரன் அகத்தியர் கிடையாது. நம்ம நாட்டுக்காரன் கருப்பாக இருக்குது, கருப்பு வெள்ளையாகுது. ஊனேதான் தானே தான் இவ்விதமாய் செய்து கொண்டு தன்மையில்லா விசநீரை போக்காவிட்ட ஊனே தான் உடம்பேறி, ஊனுக்குள்ள உடம்பு ஏறி ஊத்திருந்து, நல்ல ஊத்து இருந்து, ஊத்துனா அப்படி நல்லா சேர்ந்து இருந்து தானே தான் இவ்வித தன்மையில விசநீரை போக்கிற ஊனே தான் உடம்பேறி ஊத்திருந்து மயிர் வெளுத்து உழன்று தேகம். மயிர் வெளுத்து போயிடும் செய்யாட்ட மயிர் வெளுத்து உழன்று தேகம் வீணே தான் எழுந்திருக்க பலவும் கெட்டு. இது ரெண்டும் செய்யாட்ட நடக்க முடியாதாடா அப்படிங்கிறது. இவ்வளவுதாங்க மனிதனோட இது. எந்திரிச்சு நடக்க முடியாது, தானா எந்திரிச்சு கம்பு இல்லாம எந்திரிச்சு நடக்க முடியாது. உடம்பேறி ஊத்திரு மயிர் வெளுத்து வீணையதை எழுந்திருக்க பலவும் கெட்டு. எந்த பழமும் கெட்டு போயிடும், எந்திக்கிறது கூட பழம் கெட்டு. விரசு கொண்டு நடப்பதற்கு மேவும் ஒட்டாது, விரசால் நடக்க முடியாது. உள்ள வேர்வை இருந்தா விரசு கொண்டு நடப்பதற்கு மேவும் ஒட்டாது. இதுக்கு என்ன செய்யணும்? இதெல்லாம் பண்ணிட்டு வானேதான் கதி எனவே உயிர் தான் இருக்க, இந்த உயிர் உள்ள நிக்கிறதுக்கு கடவுளாகிய வானத்தில் நம்ம கொடுத்த நம்ம உயிர் நிற்கிறது கெதி எனவே கெதியா நிக்கிறதுக்கு மகத்தான சிலம்படிக்க வகைதான் பாரே. அதுக்கப்புறம் தான் வகையை தேடணும். இதெல்லாம் செஞ்சுட்டு இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு செஞ்சுட்டு எது எந்திரிக்க முடியாம இருக்கணும், அதெல்லாம் வரக்கூடாது, மயிர் வழுக்கக்கூடாது, உள்ள கெட்டு போய் ஒரு நேரம் நீர் வந்து உள்ள நிற்கக்கூடாது. இதெல்லாம் செஞ்சாம இதெல்லாம் வரக்கூடாதுன்னு நினைச்சு நீ சிலம்படிக்க உக்கி தண்டம் பழகணும். அதுதான் சொல்ல வந்திருக்க. உக்கி தண்டம் பழகிட்டு தான் நீ கம்பு எடுக்கணும் அப்படின்னு இருக்க. யார் எத்தனை பேர் எடுக்கும்? நம்ம எடுக்கமா? கிடையாது. கடவுளையும் மதிக்கிறது கிடையாது, வாத்தியாரை மதிக்கிறது கிடையாது. அகத்தியர் வாத்தியார் ஏதாவது ஒரு புக்கு நிறைய பேர் படிக்காங்க, ஒரு புக்கை படித்தா போதும்.
Agathiyar book, Thirumoolar book, Theraiyar book, Karuvurar book, திருக்குறள்ல கிடையாது, திருக்குறள்ல மந்திரங்கள்லாம் கிடையாது. இதெல்லாம் படிச்சீங்கன்னா இதில் ஏதாவது ஒரு புக்கு, நல்ல புக்கு, வைத்திய காவியம், பூரண காவியம், வைத்தியம், திருமந்திரம், ஏதாவது ஒரு புக்கை நல்ல புக்கை படிச்சீங்கன்னா எல்லா புக்கையும் படித்த மாதிரி தான். எல்லாமே அதுக்குள்ளே தான் அடங்கியிருக்கும். எல்லாம் ஒன்றை மாற்றி ஒன்றை மாற்றி எல்லாம் அந்த குரு வழி வந்தவங்க எல்லாமே ஒன்றை மாற்றி ஒன்று எல்லாமே இருக்கும். தப்பாக நினச்சிடாதீங்க, எல்லாமே அப்படி தான் இருக்குது. படித்த புக்கெலாம் பார்க்கும்போது அதுக்கு பிறகு எழுதுனது 1930க்கு மேலே எழுதுனது எல்லாருமே அதை சார்ந்து தான் எழுதியிருக்காங்க எல்லா புக்கும். அதனால எல்லா புக்கையும் 500 புக்கு, 500 1000 புக்கு இருக்குது, 1000 புக்கு படிக்க தேவை. ஒரு புக்கை நல்ல தரவாக புரிஞ்சு படித்து அதுக்கு விளக்கம் நிறைய புக்கை ரெஃபர் பண்ணாலே போதும். சரி, இப்போ என்னன்னா உள்ள அப்படியே மாற்றி போகுது பாருங்க. இதுக்கு என்னன்னா வசியம்னு ஒன்று இருக்கு. ஒரு 7 எக்ஸாம்பிள் எடுப்போமே. அகத்தியரே நிறைய வசியம் சொல்லியிருப்பாரு, கருவூரார் சொல்லியிருப்பாரு, தேரையார் சொல்லியிருப்பாரு, இப்படி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அது இல்லாமல் எழுதுனவங்க நிறைய வசியம் பண்றது அப்படின்றோம். அதுதான் உங்களுக்கு பிடிக்கும். எது கெட்ட விஷயமோ அதெல்லாம் நமக்கு பிடிக்கும். ஆனா எல்லாமே மந்திரங்கள்லாம் வேற வேற இருக்கும். இந்த மந்திரங்கள் வந்து இப்ப என்னன்றது அவங்க சித்தி பண்ணி வச்சிருக்கிறது எப்படி வேணாலும் சித்தி பண்ணி வைப்பாங்க. அதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், ஒரு பாடத்தை உருவாக்கும் போது நமக்கு விருப்பமான பாடத்தை உருவாக்குனாலே அது சித்தி ஆயிரும் அப்படின்ட்டு நான் இதுல இருந்து கண்டுபிடிச்சிருக்கேன். வார்த்தைகளை நினைச்சு ஒரு போட்டம் விளையாண்டாலே சித்தி ஆயிரும். இதுதான் மந்திரம்ட்டு கிடையாது. ஏசப்பாவை நினைச்சு ஒரு செயலை நினைச்சு அதே உறுதியை பிடிச்சி நம்ம செயலை நினைச்சு இதுதான் தாரும் உமக்காக உமக்காக விளையாடுது அப்படின்னு விளையாண்டோம்னா அந்த பாடம் சித்தியாகும். இப்போ நீங்கள் வேற ஆள் நீங்கள் அகத்தியர் நினைச்சு விளையாண்டீங்கன்னா அந்த பாடம் சித்தியாகும். இவ்வளோதான் இந்த இதை. சரி, இப்போ என்ன பார்த்தோம்? உக்கி தண்டம் போடணும், 16 உக்கி போடணும். உடற்பயிற்சிக்குன்னா 100 உக்கி போடணும், 100 தண்டம் போடணும். அகத்தியர் சொல்லியிருக்காரு 16 உக்கி 16 100 தண்டம் செஞ்சா என்ன ஆகும்? உடம்புல இருக்க நீர்லாம் ஊற்றி கட்டி இருக்கிற நீரெல்லாம் வெளியே வரும். வெளியே வந்தால் என்ன ஆகும்? மயிறு நனைக்காது, இளமையா இருப்போம்னு இருக்காரு. இளமையா இருந்தால் என்ன ஆகும்? அந்த முட்டு வலி வராது. வரசு கொண்டு நடப்பதற்கு உடம்பு வந்து ஈஸியா நடக்கலாம் அப்படின்ட்டு இருக்காரு. வானேதான் கெதியனவே உயிர் தான் நிற்க. உயிர் போல வானத்திற்கு இருக்கிற உயிர் போல நம்ம கெதிய உடம்ப கெத்தா இருக்கிறதுக்கு உயிர் நிற்க மகத்தான சிலம்படிக்க வகைதான் பாரு. இந்த இதுக்கு பிறகுதான் விளையாடிக்கணும். இப்படியே சிலம்ப நீ பண்ணுனா அதுக்கு பிறகு சிலம்பம் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா அகத்தியர் சொல்லியிருக்காரு பாருங்க. அதுக்கடுத்து 4வது பாடல், பாரப்பா சிலம்படிக்க உக்கி தண்டாம்.
இதெல்லாம் நீ ரெகுலராக பயிற்சி பண்ணிட்டு வந்தேன்னா உடம்புல உயிரில் எல்லாமே எல்லாம் நீர்லாம் சரியாகி ரெடியாகி வச்சிருக்க. இன்னுமே நீ சிலம்படிக்க வந்தானா, சிலம்படிக்கும் போது உக்கிதண்ணை செஞ்சனா, உக்கிதனை செஞ்சு சிலம்படிச்சனா, பாரப்பா சிலம்படிக்க உக்கிதனை பதிவானாதியந்தம் யார்தான் காண்பா. அப்போ உடம்புல தெம்பு வந்துடும், திமிரு வந்துடும். அப்போ நீ ஆதி அந்தவனை மறந்துடாத. நம்ம மறந்துடுவோம். நல்லா இருக்கும்போது இறைவனை ஆதி அந்தமும் இல்லாதவனை, முடிவும் முதலும் முடிவும் இல்லாதவனை நம்ம மறந்து நம்ம பெருமை வந்துடும். பெருமையெல்லாம் அழிச்சு அவன் எதுவுமே காண முடியாத அதே மாதிரி நம்ம பெருமையெல்லாம் கடவுள்கிட்ட காட்டக்கூடாது. அப்படித்தான் பாடத்துல பாரப்பா சிலம்படிக்க உக்கிதுன்னா பதிவான ஆதியந்தம் யார் தாங்க நேரப்பா தினந்தோறும் பழக்கம். இதெல்லாம் பண்ணிட்டு ஆணவம் இல்லாம கடவுளை வணங்கிட்டு தான் நீ விளையாடணும். 4 விஷயம் இருக்கு. இன்னும் 100 நான் திரும்ப திரும்ப அதான் சொல்லுவேன். 100 தண்டம் 16 தண்டம் போடணும், 16 உக்கி போடணும், 100 தண்டம் செய்யணும். 100 செஞ்சா உடம்புல சரியாயிரும். திரும்ப விளையாடணும். விளையாண்டதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? இறைவனை வணங்கணும். உடம்பு உயிர் கொடுத்து இறைவனை வணங்கணும். விளையாண்டுட்டு தான் 3 பண்ணிட்டு தான் சிலம்பம் விளையாடணும் அப்படின்னு அகத்தியர் சொல்லியிருக்காரு. பரப்ப சிலம்படிக்க உக்கிதுன்னா பதிவான ஆதியந்தம் யார் தான் ஏறப்பா தினந்தோறும் பழக்கம். நின்புசமும் கால்பலமும் நிலைக்கும் அப்பா. முதல்ல இருக்க கால்பலமும் நிலைக்கும். அது நோய் வராமல் இருக்கிறதுக்கு இது வந்து விளையாண்ட பிற இந்த நோய் திரும்ப கிட்ட நெருங்காம இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நிலைக்கும் அப்பா. ஆரப்பா உனக்கு நிகர் ஒருத்த நிலை. உனைய மாதிரி உன்னோட மாதிரி எவனும் இருக்க மாட்டான். உன்னோட பலன், உன்னோட ஸ்டைல் வந்து உன்னோட ஸ்டைல் அதான். பழைய காலத்தில் விளாண்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டைலாக விளாடுவாங்க. ஒரே மாதிரி விளாட மாட்டாங்க. குரு வணக்கனாலும் ஒரே மாதிரி விளையாட மாட்டாங்க. பாட வரிசையெல்லாம் விளையாட, சண்டை வந்து விளையாட மாட்டாங்க. நினச்ச மாதிரி அழகாக விளையாடுவாங்க. அது அவங்களோட இயற்கையான உடற்பயிற்சி திறமை. இன்புசமும் கால்புலமும் நிலைக்கும் அப்பா. ஆரப்பா உனக்கு நிகர் ஒருத்தனிலே ஆகாத சத்துரு வந்தால் காரப்பா கைத நிலை சோட்டா வாங்கி கரிச்சான வீச்சு போல் காலை காணே. நீ என்னவும் பண்ணாத. இதெல்லாம் விளையாண்டு உனக்கு கெத்து வந்துட்டுனா பொறாமை கண்டிப்பாக வரும். அப்போ சண்டை வரும். அப்போ என்ன செய்யணும்? கொன்றாதப்பா ஆளை, காலை அடித்து காலை உடைக்கவும் செய்யாத. உடைக்காத மாதிரி எந்திக்க விடாத மாதிரி பயத்தை பண்ணி நீ விட்டுட்டு போ அப்படின்ட்டு, உயிரை கொல்லாத அப்படின்ட்டு அகத்தியர் சொல்லியிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுது? ஆரோக்கியம், கொலை, களவு, கல் இதெல்லாம் செய்யக்கூடாது. ஆரோக்கியமாக இருக்கணும். உடற்பயிற்சி டெய்லி பண்ணணும். உடல் உயிர் உள்ளவரை, உடலில் உயிர் உள்ளவரை உடற்பயிற்சி பண்ணணும்னா இந்த அகத்தியர் சொல்லியிருக்கேன். இதைத்தான் ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ண வர்றதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி.
பாட்டை படித்து நிப்பாட்டிடுவோமா? இப்போ என்ன செய்யணும்? அதே மாதிரி நீங்களும் விளையாடுங்க. இன்னுமே கேட்டால் சொல்லுங்கள், சிலம்பம் விளையாண்டா என்ன நன்மை, எப்படி விளையாடணும் அப்படின்னு சொல்லுங்கள். யாரும் இது வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க. சொன்னாதான் புரியும். நான் படித்து வச்சு ஒன்றும் யூஸ் இல்லை. புராணம் படித்து வச்சு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இறந்து போயிட்டோம்னா ஒன்றுமே கிடையாது. அன்றைக்கி அடிபட்டு கீழே விழுந்து இறந்துருந்தோம்னா இதுக்கெல்லாம் மக்கி மண்ணாக போயிருப்பேன். நான் திரும்ப சொல்லுவா தான் சொல்லுவேன், ஏன்னா தெரிஞ்சது தான். யார் காப்பாற்றுனாங்களோ இறைவன் என்னை காப்பாற்றிருக்கான். அதனால கண்டிப்பாக நான் படித்ததை கண்டிப்பாக சொல்லியே ஆகுவேன். ஏசப்பா காப்பாற்றினாரு, அகத்தியர் காப்பாற்றினார் என்னன்னு தெரியலை. நான் கடவுள்கிட்ட வேணதை ஏசப்பாட்ட தான் வேண்டேன். அதனால நான் படித்ததை வித்தையை கண்டிப்பாக சொல்லி தான் ஆவேன். நீங்கள் கேட்டாலும் சரி கேட்காட்டாலும் சரி. அதே போல் பாருங்க, தெளிந்த கற்பம் உண்மையிலே மைந்தா மைந்த சடமிருக சாதனையை செப்ப கேளு வலிந்த ரசந்தனை அறிந்து கொண்டு மார்க்குடன் கணபதியை வணங்கி மைந்தா நெளிந்து மனமலையாமல் இருகால் கூட்டிச் சென்று 16 உக்கி போட்டால் சென்று நின்ற நரம்பிரிகி மூல சூட்சமம் துலங்குமடா இன்னும் கேளு. கேளப்பா நின்ற நிலை தன்னிலை கிருபையுடன் இருகையும் நிலத்தில் ஊனி வேலப்பா உள்ளது போல் நிதானம் கொண்டு மேன்மை பெற புருவ மத்தியில் மனதை வைத்து மேலப்பா குர்பாதம் தன்னை நோக்கி 100 தண்டம் செய்தான் ஆயில் காரப்பா கொண்டு நின்ற விஷ நீரெல்லாம் கக்குமடா ரோமம் என்ற கண்ணால் தானே தானவே இவ்விதமாய் செய்து கொண்டு தன்மையில்லா விஷ நீரை போக்காவிட்ட உணவே தான் உடம்பேறி உத்திருந்து மயிர் வெளுத்து உழன்று தேகம் வீணேதான் எழுந்திருக்க பலவும் கெட்டு விரசு கொண்டு நடப்பதற்கு மேவும் ஒட்டாது வானேதான் கதியனவே உயிர்தான் இருக்க மகத்தான சிலம்படிக்க வகைதான் பாறை.
எதை வச்சு திறக்கிறது?
இது வந்துட்டா 3 பாடு வந்துட்டு. ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? உக்கி போடணும், தண்டம் செய்யணும், அதுக்கு பிறகு உள்ள இருக்க நீரை வெளியேற்றணும். பண்ணிட்டோம்னா அதுக்கடுத்து பாரப்பா சிலம்படிக்க உக்கி தண்டம் பதிவான ஆதியந்தான் யார்தான் கண்ம நேரப்பா தினந்தோறும் பழக்கமான நின்புசமும் கால்புலமும் நிலைக்கும் அப்பா ஆரப்பா உனக்கு நீர் ஒருத்த நிலை ஆகாத சத்துரு வந்து எதிர்த்தானாயில் காரப்பா கைத நிலை சோட்டாவாய் கரிச்சான வச்சு போல் காலைங்க அப்படின்ட்டு நம்ம அழகா இதுல வந்து
அண்ணா அண்ணா ஒரு ஹெல்ப்ண்ணா.
இப்படி நம்ம விளையாண்டுக்கலாம். சரி, அடுத்ததை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
பூட்டை உடைக்கணும்ண்ணா.
எனக்கு பூட்டை உடைக்கணுமாங்க?
சுத்திலி வச்சிருக்கீங்களா? அவனை ஜான்சனை உள்ள வச்சு தாப்பா போட்டு பூட்டிட்டு உள்ளே சாவியை வச்சிருக்கா.
சுத்தி